இப்ப நம்ம பொதுவா வந்து ஸ்கூல்ல அல்லது காலேஜ்ல பார்த்திருக்கோம். வீடுகள்லயும் பார்த்திருக்கோம். சில பிள்ளைகளுடைய நடவடிக்கை அப்படின்றது வந்து, அதோடைய ஆக்டிவிட்டி அப்படின்றது வந்து கொஞ்சம் விகாரமா இருக்கும். சராசரி பிள்ளைகள்ட்ட இருந்து அது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு பேசனா வந்து ஒரு பேண்ட் போடுறது, சட்டை போடுறது அப்படின்றது வந்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டைலிஷா அது மாறிடுச்சு. நான் சொல்றது வந்து ஒரு பதினஞ்சு, இருபது ஆண்டுகளுக்கு முன்னால வந்து பிரபஞ்சன் அவர்கள் எழுதியக்கூடிய ஒரு கதை அது. கதையுடைய தலைப்பே அதுதான். மரியாள் என்ற ஆட்டுக்குட்டி. வேற ஒன்றும் இல்ல. அவ பத்தாவது படிக்கிறா, மரியாள் என்பவள். அவள்கிட்ட நடவடிக்கைகள் அப்படின்றது சக மாணவிகள் மாதிரி இல்லை. அங்க இருக்க ஆசிரியர்களுடைய பாஷையில சொல்லணும் அப்படின்னா, ஆம்பளத்தனத்தோடு, அகராதித்தனத்தோடு, ஒரு துடுக்குத்தனத்தோடு, ஒரு கட்டுப்பாடு இல்லாதவ, ஒரு கோட்பாடு இல்லாதவ, இப்படி வந்து ஒரு பத்தாவது படிக்கிற மாணவி வந்து இந்த பார்வைகள் எல்லாம் புகுத்தி வந்து பாக்குறாங்க. அப்ப தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் அங்க இருக்காரு. அவரு இந்த பிள்ளையை எப்படி பாக்குறாரு, அது என்னவா ஆச்சு, மரியாள் என்ற ஆட்டுக்குட்டி என்னவானா, ஏன் அப்படி ஆனா அப்படின்றதான் இந்த கதையுடைய சாராம்சம். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கதை நான் பாக்குறேன். பிரபஞ்சனுடைய கதைகள்லயே வந்து ரொம்ப பேசப்பட்ட கதைகள் அப்படின்றது மரியாள் என்ற ஆட்டுக்குட்டி. ஒரு பத்தாவது படிக்கிற பத்தாவது படிக்கிற பெண் அப்படின்னா அவளுக்கு பதினெட்டு வயசு வரை நெருக்கி வரும். மூணு நாலு தடவை வந்து ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி வந்து டென்த்து படிச்சுக்கே இருக்கா. இப்ப அந்த ஆசிரியர் பேர் வந்து தமிழ் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வந்து எச்எம் இவங்கெல்லாம் பேசுறாங்க. அந்த மரியான்ற சிரிக்கிக்கு வந்து டிசியை கொடுத்து அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னோடனே இவரு தமிழ் வந்து கேட்கிறாரு, எதுக்குங்க அந்த பொண்ணுக்கு டிசி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. இல்ல அவளை பத்தி உனக்கு தெரியாதா, அவ என்ன வந்து பொம்பளை பிள்ளை மாதிரியா இருக்கா, சட்டையில இருக்க ரெண்டு பட்டனையும் கழட்டி சட்டையை தூக்கி விட்டு ஆம்பளை மாரி வரா, கழுத்துல செயின் போட்டிருக்கா, பசங்க கூட தான் சேர்றா, ஸ்கூலை விட்டு அப்படிதான் வெளியே நின்று பயல்கள்கிட்ட ரெண்டு பேர்த்திட்ட சைக்கிள்ல நிப்பாட்டிக்கிட்டு ஏறி நின்று பேசிக்கிருக்கா, நான் போய் சத்தம் போட்டேன், சார் ஸ்கூலுக்குள்ள இருக்கவங்க தான் நீங்க கண்ட்ரோலு, வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து உங்க சௌகரியத்துக்குலாம் பேசக்கூடாதுன்னு என்னைய மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டா அப்படின்னு ஒரு ஆசிரியர் லீவ் போட்டே போயிட்டாரு. மாணவி வந்து இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இப்ப ஆசிரியர்களுடைய மனநிலை அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பல இடங்கள்ல ஆசிரியர்கள் அப்படி இருக்காங்க. மாணவிகளுடைய ஒரு நடவடிக்கை மாறுது, அதை பத்தி என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து விவாதிக்காம அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாம ஒரு முத்திர குத்துற போக்கு அப்படின்றது இருக்குல்ல, அப்படி சில ஆசிரியர்கள் கையாளுறாங்கன்னு வைங்களேன். அப்ப இவர் வந்து தமிழ் வாத்தியார் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க நான் ஒரு தடவை வேணுமா அந்த பொண்ணுகிட்ட நான் பேசி பார்க்கவா அப்படின்றாங்க. அதுக்கு அந்த ஆசிரியர் மறுக்கிறாரு. அவ பொம் பிள்ளையே கிடையாதுங்க அவ. கிட்டத்தட்ட வந்து இந்த அட்டண்டன்ஸ் ஷீட்டை எடுத்து பாருங்க, ஆறு மாசத்துல நாலு தடவை அஞ்சு தடவை தான் வந்து போயிருக்கா. வீட்டுக்கும் வந்து நான் சொல்லி அனுப்புறேன், லெட்டரும் போடுறேன். அவ யாரும் வந்தது மாதிரியே இல்லை. அவ இதை வந்து ஒரு பொருட்டா மதிக்கிற மாதிரியே இல்லை. வந்தா வரவுல வை, வரலன்னா செலவுல வைடா வெண்ணன்ற மாதிரி இருக்கா. இவளுக்கு போய் வந்து நீங்க எதுக்கு வந்து மெனக்கடுறீங்க அப்படின்னு வந்து ஹெச்எம் பேசுறாரு. இல்ல சார், நான் இப்ப என்னன்னு அந்த பொண்ணுகிட்ட நான் ஒரு தடவை பேசி பாக்குறேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லி வந்து அந்த உரையாடலை வந்து முடிக்கிறாரு. அப்போ திருப்பி வந்து இவரு தமிழ் சார் வந்து என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவிட்ட போய் வந்து பேசுறாரு. இந்த மாதிரி மரியாள்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவ நடவடிக்கையில வந்து மற்ற ஆசிரியர்கள்லாம் வந்து ஒப்பாம டிசி கொடுக்கணும் அப்படின்றாங்க. அதான் நான் போய் வந்து ஒரு எட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன் அப்படின்னோடனே மனைவியும் வந்து மறுக்கிறாங்க. வேணாங்க, எல்லாத்துட்டையும் மூஞ்ச தூக்கிட்டு பேசுறவ உங்ககிட்டயே அப்படி பேசிட்டாங்கன்னா அசிங்க வளமாயி போகும் அப்படின்னு அங்க இருக்க எச்எம் பேசின மாதிரியே உங்களுடைய மனைவியும் பேசுறாங்க. கணவருடைய மானத்தை காப்பாத்தணும்ல, மனைவிகளுக்கு வந்து எழுதப்படாத ஒரு விதி அதுதான். கணவன்மார்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுவதுதான் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் அப்புறம் அங்கிட்டும் இங்கிட்டும் பேசி வந்து மனைவியை வந்து சமாதானம் பண்ணி சரி பண்ணி கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போயிட்டா இந்த வேலை இருக்குல்ல, ஒரு மாணவியுடைய நடவடிக்கை சரியில்லாம இருக்கு, பேச்சுவார்த்தை சரியில்லாம இருக்கு, கொஞ்சம் ரூடா வந்து பிகு பண்றாங்க அப்படின்னா மாணவியோ மாணவனோ, இப்ப ஆசிரியர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்ல வந்து அந்த பெண்ணுடைய அந்த ஆணுடைய மதிப்பெண் என்ன அப்படின்னு பாக்குறது, பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய ஒழுங்கு விதிகள் இதையெல்லாம் வந்து கடைபிடிக்கணும். இதுல இருந்து மீறினாலே வந்து அகராதி, ரவுடி, பேடி அப்படின்ற ஒரு முடிவு பண்றோம்ல, அது மட்டும் இல்லாம அப்படி முடிவு பண்றதுனால என்ன விளைவு ஏற்படுத்துது? அப்படி முடிவு பண்ணிட்டு உட்காந்துக்கிறோம். ஆனா இந்த தமிழ் ஆசிரியர் தான் வந்து நான் வீட்டுக்கு போறேன், அவளை போய் நேர்ல பாக்குறேன் அப்படின்றாரு. இதுதான் ஆசிரியர்களுடைய பணி அப்படின்னு நான் நினைக்கிறேன். பள்ளிக்கூடங்களோட ஆசிரியர்களுடைய பணி முடிந்து போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி வந்து அந்த மாணவ மாணவிகளுடைய வந்து ஆக்குறுதிய, அவங்களுடைய ஆற்றல் இருக்குல்ல, அவங்களுடைய சுயம் இருக்குல்ல, அவங்களுடைய சிந்தனை போக்கு சிதைது அப்படின்னா சிதைது அப்படின்னா அதுக்கு பின்னால போகணும்ல. அப்படி வந்து தமிழ் சார் போறாரு. போனா வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு வீடு தான். ஆனா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருள்லாம் பயங்கரமா இருக்கு. பணக்கார வீட்டு பொருளா இருக்கு. பெரிய பெரிய சோபா இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய டைனிங் டேபிள் எல்லாமே பயங்கரமா இருக்கு. ஆனா வந்து ஒரு விசேஷ வீடு மாரி வந்து அந்த வீடு வந்து அப்படியே கலைஞ்சு முலாமுலான்னு கிடக்கு. பார்க்கவே வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு. இவரு பிரபஞ்சனும் அவர் மனைவியும் போய் வந்து சத்தம் போடுறாங்க. மரியா மரியான்னு கூப்பிடுறாங்க. மூணு நாலு குரலுக்கு அப்புறம் தான் அங்க இருந்து ஒரு கைலியை கட்டிக்கிட்டு ஒரு சட்டையை கட்டிக்கிட்டு எந்திரிச்சு வருது மரியாள் என்ற பெண், அந்த சிறுமி. வந்தோடனே, வாங்க சார், என்ன சார் நீங்க என்ன சார் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு உட்கார வச்சு பேசுறாங்க. பேசினோடனே, என்னம்மா வீட்டுல வேற யாரும் இல்லையா, அப்பா அம்மாலாம் எங்க இருக்காங்க அப்படின்னு. சார் அப்பா வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு பெண்ணோட போயிட்டாங்க, அம்மாவும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆணோட போயிட்டாங்க, அவங்க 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 விருப்பத்துக்கு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டாங்க. நான் என் வாழ்க்கையை வாழலான்னு எங்கிட்ட வாழ்ந்து தீக்கிறேன் சார். அதான் இது வீடு மாரியே எனக்கு தோணல சார், இது ஒரு லாட்ஜ் மாரியே இருக்கு, எதுலையுமே என்னால ஒட்டிக்கவே முடியல. இப்படி வந்து அந்த பெண் வந்து சொல்லுது. இது எவ்வளவு வந்து ஒரு வலி மிகுந்த இடம்னு பாருங்க. அப்ப சரிம்மா சாப்பிட்டியாம்மா, என்னம்மா செய்யற, என்ன பண்றேன்னு போது, இல்ல சார் அம்மா எப்பயாவது வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வருவாங்க. இந்த இடம் ரொம்ப முக்கியமானதுங்க. இது நிறைய வீடுகள்ல வந்து இது நடக்கும். அம்மா எப்பயாவது ஒரு தடவை ரெண்டு தடவை வருவாங்க, சமைச்சு கொடுப்பாங்க, நல்லா இருக்காது சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுவா, அவங்களும் பிள்ளைக்குன்னு சமைச்சு கொடுக்கல, அதனால எனக்கு ஒப்பல, நானும் எங்க அம்மா சமைச்சதுன்னு நினைக்கல, அதனாலே எனக்கு சாப்பாடு ஒப்பல சார் அப்படின்னுவா. அப்ப சரி வாமா நம்ம இப்படியே வந்து இந்த கடற்கரை ஓரமா நடந்து போயிட்டு வருவோம் அப்படின்னு பிரபஞ்சனும் பிரபஞ்சன் மனைவியும் கூப்பிடுவாங்க. பிரபஞ்சன் பாருங்க, அவர் தமிழ் சாரும் தமிழ் சாருடைய மனைவியும் கூப்பிடுவாங்க. இவங்க உடனே வந்து மரியாள் வந்து ஃபேண்ட் சட்டெல்லாம் மாட்டி ஒரு டக்கிங்க பண்ணி பயங்கரமா வந்து குஷியாகி நிற்கும். ஏன்னா அப்படி ஒரு ஈரமே, அப்படி ஒரு அரவணைப்போ, அப்படி ஒரு தோழமையோ இல்லை, தனியா இருக்கா அப்படின்றப்போ உடனே குஷியாகி ஒரு கண்ணுக்குட்டி மாரி துள்ளி குதிச்சு வரும். இதை பிரபஞ்சன் வந்து எப்படி எழுதுறாருன்னா, அவ டக்கிங்க போட்டு ஃபேண்ட்டை போட்டு வந்து நின்றது வந்து புதுசா வந்து ஒரு பூ வந்து பூத்தது மாதிரி இருந்துச்சு. ஓடக்கரையில இருக்கக்கூடிய கூழாங்கல் இருக்கு பாருங்க, அந்த கூழாங்கல் மாரி அவருடைய முகம். சாலையோரங்களில் உள்ள மரங்கள் நினைந்திருந்தா எப்படி இருக்கும் மலையில, அப்படி இருந்தது அவருடைய முகம் அப்படின்றார். அப்பதான் அவள்கிட்ட வந்து ஒரு ஒரு உண்மையான ஒரு ஒரு பேரன்பான ஒரு மகிழ்ச்சி வருது, ஒரு பிரியம், ஒரு ஈரம் வந்து அப்பதான் வந்து அவள்கிட்ட வந்து வெளிப்படுது. அப்படி வந்து அவங்களுடைய ரெண்டு பேத்துக்கான உறவு வந்து தொடர்ந்து அடிக்கடி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, தமிழ் சாருடைய ஒய்ஃப் வீட்லயும் தமிழ் சாருடைய வீட்லயும் வந்து அவங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா வந்து இருக்கிறது அப்படின்றது எப்பயுமே வந்து தமிழ் சார் வீட்டுல தான் சாப்பிட்றது. அவ மரியா வந்து ரொம்ப மெர்ஜ் ஆயிட்டா இவங்க கூட, ரொம்ப இணக்கமாயிட்டா. இணக்கமாயிட்டாங்கன்னா இவங்களுக்குள்ள வந்து உறவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, ஒரு ஆசிரியர் ஆசிரியருடைய மனைவிக்கும் ஒரு மாணவிக்கும் தனக்கும் டிசி கொடுக்கணும், அவ ஒரு அடாவடியானவ, ஒரு ரவுடி, ஒரு அடங்காதவ அப்படின்னு சொன்ன ஒரு மாணவிக்கும் ஆசிரியர் குடும்பத்துக்கும் உள்ள உறவை பாருங்க. இது டெய்லி வந்து இட்லி தோசை தான் வந்து தமிழ் சாருடைய ஒய்ஃப் வந்து அடிக்கடி பண்றது. இதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மரியாள் வீட்டுக்கு போய் அந்த மாவு அரைக்கிற கிரைண்டர் இருக்கு பாருங்க, அந்த கிரைண்டர் தூக்கி வந்து பக்கத்து வீட்டுல போய் ஒளிச்சு வச்சிடறாங்க. எடுத்துட்டு போய். அவர் தமிழ் சார் வந்து தமிழ் சாரும் மரியாதை வந்து பேசுறாங்க. சை கொண்டு வந்து அதை வச்சிரு, என் பொண்டாட்டிக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும், அவ வேற எதுவும் செய்ய மாட்டா, இட்லி தோசை தான் பண்ணுவா அப்படின்ற மாதிரி வரும். இது ஏன் இந்த இடத்துல வருது அப்படின்னா, பிரபஞ்சன் சாருக்கு வந்து அந்த இந்த கதையை எழுதின பிரபஞ்சனுக்கு வந்து அவருக்கு வந்து இந்த இட்லி தோசை அப்படின்னாலே பெரிய கடுசு. அவருக்கு ஒப்பவே ஒப்பாது. ஒரு தடவை கூட வந்து அவரை பற்றியான ஒரு செய்தி சொல்லுவாங்க. பாண்டிச்சேரியில தான் நினைக்கிறேன். ஆஹ் அவருக்கு வந்து ஒரு பேராசிரியர், கௌரவ பேராசிரியர் வேலை வந்து கவர்மெண்ட்ல இருந்து கூப்பிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டோன்னா இவரும் பார்த்துக்கிருக்காரு கௌரவ பேராசிரியர் அப்படின்னு. அவரை பற்றி எழுதின கதைகள் இதெல்லாம் வந்து நிறையா வந்து பிஹெச்டி பண்ணிக்கிருக்காங்க அப்படின்றப்ப நீங்க கௌரவ பேராசிரியராக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சம்பளம் கொடுத்து இருக்கிறாங்க. இவர் வந்து கொஞ்ச நாள் போறாரு. அதுக்கப்புறம் வந்து தோதில்லை அப்படின்ட்டு வந்து அந்த வேலையை வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. அப்ப அந்த வேலையை ரிசைன் பண்ணும் பொழுது அவர் சொன்ன காரணம் அப்படின்றது வந்து, சார் காலையில வெள்ளனா போயிருவேன், காலையில வீட்டுல ரெண்டு இட்லி அந்த சட்னி கொடுத்துருவாங்க, திருப்பி மதியமும் டிஃபனை திறந்தோன்னா அந்த இட்லி அந்த தோசை தான் என் ஒய்ஃப் கொடுத்துருவாங்க. இந்த இட்லி தோசையை சாப்பிட்டுக்கிட்டே வந்து என்னால் காலம் தள்ள முடியாது இந்த வேலைக்கு வந்தா, அதனால எனக்கு வேலை வேணாம் சார் அப்படின்னு நான் எழுதி கொடுத்துட்டேன் அப்படின்னு அவரை பற்றியான ஒரு செய்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த இட்லி மேல இருக்கக்கூடிய வெறுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இந்த இடத்துல வந்து பிரபஞ்சன் வந்து வச்சிருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். அப்ப வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குமான உரையாடல் வந்து இப்படி வந்து போய்க்கிறது. இப்ப அடுத்த கட்டமா என்ன ஆகும் அப்படின்னா, ஆஹ் தமிழுக்கும் தமிழ் ஆசிரியருக்கும் மரியாளும் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசிக்கிருப்பாங்க. பேசிக்கிருக்கும்போது வந்து மரியாள் கேட்பாங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான இடம் நான் நினைக்கிறேன். ஏன் சார் நான் ஸ்கூலுக்கு வரலன்னு நீங்க கேட்கல? இவங்களுக்குள்ள வந்து ஒரு உறவு வந்துருச்சுல, வீட்டுக்கு வந்து போய்க்கிருக்காங்க. ஆனா மரியா ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றான், இவங்க வீட்டுக்கு வர்றதும் சாப்பிட்றதும் தான் பண்ணிக்கிருக்கா. அப்ப இவ வந்து கேட்கிறா, ஏன் சார் என்னைய வந்து நீங்க ஸ்கூலுக்கு வான்னு கேட்கல? இல்லம்மா உனக்கா அது தோணணும். எப்படி அணுகிறாரு பாரு, அது உனக்கா தோணணும் அப்படின்னா, இல்ல சார் நீங்க என்னை கேட்டிருக்கணும், என்னை ஏன் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு என்னை யாரும் கேட்கல, சாப்பிட்டீங்களான்னு என்னை யாரும் கேட்கல, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு யாரும் கேட்கல, நீ ஏன் இப்படி இருக்குன்னு என்னை யாரும் கேட்கல, நீங்க என்னைய கன்னத்துல அடிச்சு நீ ஸ்கூலுக்கு வாமான்னு கூப்பிட்டு போயிருக்கணும் சார், நான் வரேன் சார். நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் வந்து எங்க அம்மா மேல இருக்கக்கூடிய கோபம் சார். எங்க அம்மா என்கிட்ட நடந்துகிட்டதும் என்னை வந்து ஒரு பொருட்படுத்தாம பிள்ளைன்ற மாதிரி நினைப்பே இல்லாம இப்படி உதறி விட்டுட்டு அது ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கு இருக்குல்ல, அது மேல இருக்கக்கூடிய வெறுப்பை நான் எப்படி பழி தீர்க்கிறது தெரியல. அதனாலதான் வந்து என்னை நான் வந்து ஒரு கொடூரமான ஒரு பிள்ளையா வந்து இந்த ஊர் உலகத்துல காமிச்சுக்கிறேன், குறிப்பா எங்க அம்மாவுக்கு காமிக்கிறேன், அதுதான் சார் இப்படி நடந்துக்கிறேன் அப்படின்றத வந்து சொல்லி ரொம்ப அப்படி இலகி போய் ரொம்ப கரைஞ்சு போய் மரியாள் பேசுவாங்க. அவர் தமிழ் சார் சொல்லுவார், சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போனதெல்லாம் போகட்டும், வாழ்க்கை இன்னைக்கு புதுசா இருக்கும், நாளையிலேருந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், இன்னி வரலும் நீ டென்த்து வந்து ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்சுக்க இருந்தல, அதெல்லாம் மறந்துடு, நாளையிலேருந்து புதிய மரி மரியாள், நாளையிலேருந்து புதிய பத்தாம் வகுப்பு ஸ்கூலுக்கு நீ வர அப்படின்னு வந்து சொல்லி முடிச்சு கூப்பிட்டு போறாரு. இதோட அந்த கதை முடியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இது வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு இடமா எனக்கு தெரியுது இந்த கதை அப்படின்றது. ஆசிரியர்களுக்கும் மாணவிகளுக்குமான அந்த ஒரு உறவு இருக்குல்ல, அது பள்ளியோட முடிந்து போகாம அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு இ- இணக்கம் இருக்குல்ல, அதுக்கு நேரம் ஒதுக்குறது இருக்குல்ல ஆசிரியர்கள், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாக்குறேன். இன்று வரை வந்து அதுதான் தொடர் தொடருது. இப்போ பள்ளிகள்ல வந்து எத்தனை மரியாக்கள் எத்தனை தமிழ் ஆசிரியர்களுக்கு காத்திருக்கிறாள் என்று தெரியாது.